சீமான் சீமானவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க அதுல வந்து ரித்தன்யா விவகாரத்தை பத்தி பேசும்போது அண்ணன் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அவர்கள் எனக்கு எதிராக மட்டும்தான் போராடுவாங்க இப்ப அவங்க என்ன போதையில் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க அதற்காக இன்னைக்கு அண்ணன் சொன்னதை உண்மை என்று நிரூபிக்க அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சென்னையில கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க அதுல வந்து சீமானங்களை இழிவாக பேசிவிட்டார் இப்படி போதையில் இருக்காங்களான்ட்டு மாதர் சங்கத்தை பார்த்து கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்காங்க உண்மையாலுமே இந்த மாதர் சங்கம் கடைசியாக எப்போ இவங்க ஒரு போராட்டமோ ஒரு பேட்டியோ கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வந்ததில்ல இந்த விஜயலட்சுமி மூலமா அந்த விவகாரத்தில் இவங்க வந்து அண்ணனுக்கு எதிர்ப்பாக பேட்டிகள் கொடுத்தாங்க இந்த மாதிரி புகார்கள் கொடுத்தாங்க மீண்டும் அவங்க அடுத்து இன்னைக்குதான் வந்திருக்கிறாங்க அப்ப அண்ணன் சொன்னது நூறு விழுக்காடு உண்மை என்று அவங்களே புரிய வச்சிட்டாங்க வேற எந்த பெண்கள் சார்ந்த மகளிர் சார்ந்த பிரச்சனைக்கும் இந்த ஜனநாயக மாதர் சங்கம் வந்து போராடிதாக தெரியல ரிதன்யா விவகாரத்தில் கூட அவங்க சொல்றாங்க நாங்க திருப்பூர்ல அடுத்த நாளே போராட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி திருப்பூர்ல விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது ஏழு பேர் சேர்ந்து ஏதோ அளவுக்கு பண்ணியிருக்காங்க ஏன்னா அவங்க எல்லாம் கோச்சுக்குவாங்கல்ல பெரிய அளவுல பண்ணனா இதுக்கும் விட மோசமா ஒன்று பண்ணியிருக்காங்க ரிதன்யா வீட்டுல போய் துக்கம் விசாரிக்கிறேன்னு சொல்லி அவங்க என்னென்ன பண்றாங்க அடுத்த கட்ட அவங்க சட்ட ரீதியான நகரங்களில் இன்னெல்லாம் அவங்க ஒரு ஆதங்கத்துல இதெல்லாம் சொல்லுவாங்க இல்ல பேசிட்டு இருப்பாங்க அதையெல்லாம் கொண்டு போய் அவங்க முதலாளிகள் அதாவது திமுக காங்கிரஸ்காரங்க அந்த குடும்பம் வந்து கவின் குமார் குடும்பம் காங்கிரஸ் குடும்பம் தான் இங்க நடக்கிறத பூரா அங்க போய் இவங்க சொல்லி வர கொடுத்துருக்காங்க அதனால இந்த மாதிரி சில்லற வேலைகளை கூட இவங்க செஞ்சிருக்கிறாங்க நான் என்ன சொல்றேன்னா கஞ்சா கொக்கையின் போதையில இருக்கீங்களான்னு கேட்டதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வந்து ஒரு அமைதி நிலையிலிருந்து நீங்க வீழ்த்தெழுந்து இப்படி அண்ணன் சீமான் சீமான்கேதாக போராட்டம் பண்றீங்களே தமிழ்நாட்டுல உங்க முதலாளிகளின் ஆட்சியில கஞ்சா சாராய போதை இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் முதல் பரவி இப்ப பள்ளி மாணவர்கள் வரை இந்த போதை வந்து சுலபமா கையில கிடைக்கிது அதற்கெல்லாம் ஏன் இந்த ஜனநாயக மாதர் சங்கங்கள் இதுவரைக்கும் எந்த எதிர்ப்பு குரலும் எழுப்பல ஒரு முதலாளித்துவத்திற்கு எதிராக பாட்டாளி மக்களுக்காக தொடங்கப்பட்டதான் பொது உடைமை இயக்கங்கள் பொது கட்சிகள் அதில் ஒரு பாகமாக நீங்க வந்து ஜனநாயக மாதர் சங்கமாக இருந்து கொண்டு இங்கே ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்கள் முதலாளிகளுக்கு விசுவாசமாக நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீங்க இங்கெல்லாம் உங்களுக்குள்ள ரோசமே வரக்கூடாது நான் எப்படி பார்த்தா ரோசம் எப்ப வரணும் இப்ப கூட இந்த காணொலி போடுறதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடி கூட ஒரு செய்தி விருதுநகர்ல பள்ளிக்கூடத்துக்குள்ள மாணவர்கள் சாராய பாட்டில வச்சிருந்ததை தட்டி கேட்ட ஆசிரியரை நான்கு மாணவர்கள் சேர்ந்து அதே அஹ் சாராய பாட்டிலால் அடித்து மண்டையை உடைச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் எப்படி பாக்குது இந்த ஜனநாயக மாதர் சங்கம் இந்த சாராய போதையனால ரெண்டு லட்சம் பெண்கள் தாலி எடுத்து நிக்கிறாங்களே அந்த பெண்களுக்காக எல்லாம் இந்த மாதர் சங்கங்கள் போராடாதா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அது அவ்வளவு பெரிய விஷயமாக தமிழ்நாடு இந்திய அளவில் பேசப்பட்டு டெல்லியில மாணவர்கள் சங்கங்கள் போராட்டங்கள் நடத்தினாங்க முதலாளிகளுக்கு விசுவாசமா சமீபத்தில் தாமிரத்தில் ஒரு பொண்ணு காலை முறிச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கான் காவலாளி அதுக்கு எந்த ஜனநாயக மாதிரி சங்கம் வந்து குரல் கொடுத்தீங்க அதுவும் உங்க முதலாளி விசுவாசமா அது எண்பத்தி நாலு வயசு பாட்டி எழுபத்தாறு வயசு பாட்டி இப்படிப்பட்ட ரெண்டு வயசு குழந்தைகள் முதல் தொண்ணூறு வயசு கிழவர்கள் என்று பாராமல் தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் அணு தினமும் வழக்குகள் பதிவாயிட்டு இருக்கு சாராயத்தினாலையும் இப்ப போதைனாலையும் எத்தனை பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு அவர்கள் பெற்றோர்கள் அவங்க தாய்மார்கள் எல்லாம் பாதிப்பு அடைறாங்க அந்த பெண்களுக்காக நீங்க பேச மாட்டீங்களா விசாரணை என்று கூட்டிட்டு போய் அடிச்சு கொண்டாங்களா அஜித் குமார் அவங்க அம்மா ஒரு பெண் இல்லையா அவங்க அம்மாவுக்கு ஆதரவா நீங்க பேச மாட்டீங்களா என்ன இது பித்தலாட்டத்தனம் இல்ல சீமான் பெண்களை இழிவாக பேசிவிட்டார் பேசுறாங்க இந்திய அரசியல் வரலாற்றிலேயே பெண் சமம் என்று விழுக்காடு அரசியல் அதிகாரத்தில் பெண்களுக்கு கொடுத்து முதல் முதல்ல தேர்தலை சந்திக்க வைத்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் இதே நாம் தமிழர் கட்சியில முக்கிய பாசறைகளான சுற்றுச்சூழல் பாசறை தகவல் தொழில்நுட்ப பாசறைகள்ல அதனோட தலைவர்களை எல்லாம் பெண்களாக நிர்ணயித்து அதை அவ்வளவு பெரிய பாசறைகளை மாநில அளவில் நிர்வகிக்கக்கூடிய உரிமையை கொடுத்தது பொறுப்பை கொடுத்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் ஏ சிபிஎம்லயோ சிபிஐலயோ இப்படி ஏதாவது பொறுப்புகள் பெண்களுக்கு கொடுத்திருக்காங்களா இந்த ஜனநாயக மாத சங்கத்தை தவிர கட்சியில என்ன பொறுப்பு இந்த பெண்களுக்கு இருக்கு இல்ல உங்க முதலாளிகள் நடத்துற கட்சியில திமுக எத்தனை பெண்கள் அரசியல்படுத்தப்பட்டிருக்காங்க அவர்கள் குடும்பத்தில் இருக்கிற மூன்று பேர் நாலு பேரை தவிர எத்தனை பெண்களை திமுகவோ அல்லது மற்ற காங்கிரசோ அடையாளப்படுத்தியிருக்கு யார் பார்த்து சொல்றீங்க நீங்க பெண்களை இழிவுபடுத்துறாரு பெண்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்று அவர்களை ஆற்றுப்படுத்தி அரசியல் படுத்தி இன்னைக்கு நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் அப்படின்னு அரசியல் தளத்தில் போட்டியிட வைக்கிறது அண்ணன் செந்தமலன் சீமானவர்கள் மட்டும்தான் அனைத்திந்திய இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் பேரையே நீங்க எடுத்துட்டு ஆளும் கட்சிக்கு ஆதரவான பெண்கள் இயக்கம் கூட நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்